தமிழகத்தின் கரூர் பகுதியில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தமைக்கு திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிதான் காரணம் என்று குறிப்பிட்டு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகியொருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்திற்குட்பட்ட தமிழக வெற்றிக்கழக செயலாளர் ஐயப்பன் என்பவரே தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஐயப்பனின் சட்டை பையில் இருந்து ஒரு கடிதத்தையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். அந்த கடிதத்தில் கரூர் மாவட்டத்தில் விஜய் வருகைக்கு போதிய காவல்துறை பாதுகாப்பு இல்லை என்றும் விஜய் ரசிகர்கள் நன்றாக வேலை செய்தார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் செந்தில் பாலாஜி நூதன முறையில் நெருக்கடி கொடுத்து அவர் மூலம் சன நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதற்கு காவல்துறையினர் உடந்தையாக இருந்துள்ளதுடன் செந்தில் பாலாஜியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கரூர் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தொரு பேர் பலியான விவகாரத்தில் தமிழக வெற்றிக்கழக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். மதியழகன் உள்ளிட்டோர் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த நிலையில் கரூரில் வைத்து தனிப்படை காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர்.